சின்ன வயசுல இருந்து என்னை கட்டி போட்டுட்டாங்க, இதுல இருந்து என்னால தப்பிக்க முடியல சொல்லி அது நினைச்சிட்டு அந்த சின்ன கயிறு கூட அது என்ன பண்ணும், ஜஸ்ட் ஒரு வாட்டி அண்ணும், ஐயோ இவ்வளவுதான். ஆனா அது தெரிஞ்சுக்கிட்டு அதோட சைத்தன்யம் அவ்வளவுதான் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலால நல்லா உதல்னா வெளியே வந்துடலாம். ஆனா அது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இயற்கை வருத்தப்பட்டா மட்டும்தான் அது வந்து சேரும். இப்போ கரோனா வந்துடுச்சு, மனிதர்களால கிடையாது, அது இயற்கையினால. இயற்கை வருத்தப்படுறதுனால தான் அந்த வைரஸ் வந்துடுச்சு. ஏன் இயற்கை வருத்தப்பட்டுச்சுன்னா, அந்த விலங்குகள் ஜாதியும் மரங்கள் ஜாதியும் கனிம ஜாதியும் அதுக்கு நிறைய கெடுதல் பண்றதுனால அதோட வருத்தத்துல இருந்து தான் இயற்கை சீற்றங்கள் எல்லாமே வருது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் என்றால், எவ்வளவோ உறுப்புகள் நல்லா இருக்கு, அதுக்கு நம்ம thanks சொல்லணும், அதை நம்ம நேசிக்கணும். எப்போ நம்ம அது செய்கிறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கிற உடல் தேவதைகள் வந்து நல்லா வேலை செய்வாங்க, நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். அதாவது என்ன வேணுமென்றாலும், ஒரு வீடு வேணுமென்றாலும், இல்லைன்னா உடல்நிலை யாருக்காவது ஏதாவது வியாதி இருந்தால் அது சரியாகணும் என்றாலும், வீட்டில் ஏதாவது மற்றவங்களோட சம்பந்த பாந்தவியம் சரியில்லை என்றாலும், எது வேணும் என்றாலும் அதை நாம தியானத்துல உட்கார்ந்து நினைச்சால் கண்டிப்பாக நடக்கும். அதாவது நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு நாம தான் காரணம், வேற யாராலையும் முடியாது. நாம தான் மாத்திக்கணும். நாம் எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருப்போம், எப்பவுமே மற்றவங்களை சார்ந்து தான் இருப்போம். இத்தனை யுகங்களா மற்றவங்களை சார்ந்து இருக்கிறோம், இல்லைன்னா அடிமைகளாக தான் இருக்கிறோம். ஆனா யானை, சின்ன யானை இருக்கும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அது தப்பிச்சு போகாம இருக்கிறதுக்கு ஒரு பெரிய சங்கிலி கட்டுவாங்க. அது என்ன பண்ணும், தப்பிச்சு போகிறதுக்கு காலால் அது ஒதுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஏதாவது முடியுமா, வெளியே போகிறதுக்கு முடியுமான்னு சொல்லி பண்ணிகிட்டே இருக்கும். அது அப்படியே பண்ணி பண்ணி என்ன ஆகுறது, அது பெருசாயிடுச்சு. பெருசான அப்புறம் நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், பெரிய யானைக்கு வந்து ஒரு கயிறு தான் கட்டுவாங்க, சங்கிலி போட மாட்டாங்க. சின்ன யானைக்கு தான் சங்கிலி போடுவாங்க. என்ன காரணம் என்றால், அந்த பெரிய யானை பெருசாயிடுச்சு இல்லையா, அதுக்கு வந்து மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, சின்ன வயசுல இருந்து என்னை கட்டி போட்டுட்டாங்க, இதுல இருந்து என்னால் தப்பிக்க முடியல சொல்லி அது நினைச்சிட்டு அந்த சின்ன கயிறு கூட அது என்ன பண்ணும், ஜஸ்ட் ஒரு வாட்டி அண்ணும், ஐயோ இவ்வளவுதான். ஆனா அது தெரிஞ்சுக்கிட்டு அதோட சைத்தன்யம் அவ்வளவுதான் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டு காலால நல்லா உதல்னா வெளியே வந்துடலாம். ஆனா அது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் நாமளும் நம்மளுடைய நம்பிக்கை முறையில நம்ம மாட்டிட்டு இருக்கிறோம், அதை நாம உடைச்சிடணும். எப்படி அந்த பெரிய யானை காலை உதைச்சா அது வெளியே வந்துடுமோ, அந்த மாதிரி நாமளும் அந்த நம்பிக்கை முறை வந்து நம்ம உதைச்சோம்னாலே நம்மளால ஈஸியாக முன்னுக்கு போக முடியும். ஸோ இது இன்னொன்று வந்து வியாதிகளை வந்து நம்ம வெறுக்கக்கூடாது, அதாவது ஆரோக்கியத்தை நேசிக்கணும். இப்போ ஏதாவது ஒரு வியாதி வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுளை தான், ஐயோ என்னால் முடியலையே, ஏன் இந்த மாதிரி என்ன படிச்சிருக்காங்க, இது எப்போதான் சரியாகுமோ என்று நினைப்போம். ஆனால் இதுக்கு காரணம் என்னவென்றால் நாம் கடந்த காலத்தில் செஞ்ச அந்த கர்ம வினைகள் தான் நாம் இப்போ பண்ணிருக்கிறோம். அதாவது இந்த சிருஷ்டி என்ன பண்ணுறது, நாம் என்ன பண்ணிருக்கிறோமோ அதுதான் நமக்கு பண்ணிட்டு இருக்கு. ஆனால் நம்ம என்ன நினைப்போம், கடவுளை தான் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே நாம் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கிறோம், எந்த வைரஸ் ஆனாலும் எந்த மகமாரி ஆனாலும் எது ஆனாலும் எந்த வியாதிகள் ஆனாலும், அதாவது இயற்கை வருத்தப்பட்டால் மட்டும்தான் அது வந்து சேரும். இப்போ கரோனா வந்துடுச்சு, மனிதர்களால் கிடையாது, அது இயற்கையினால, இயற்கை வருத்தப்படுறதுனால தான் அந்த வைரஸ் வந்துடுச்சு. ஏன் இயற்கை வருத்தப்பட்டுச்சுன்னா அந்த விலங்குகள் ஜாதியும் மரங்கள் ஜாதியும் கனிம ஜாதியும் அதுக்கு நிறைய கெடுதல் பண்றதுனால அதோட வருத்தத்துல இருந்து தான் இயற்கை சீற்றங்கள் எல்லாமே வருது. அதாவது மனிதனோட வாஸ்தவத்துக்கு மனிதன் தான் காரணம், வேற யாரும் இல்லை. ஆனா இயற்கை சீற்றங்களுக்கு காரணம் வந்து நம்ம இயற்கைக்கு எது பண்ணாலும் அது வந்து இந்த மாதிரி சுனாமி ஆகவோ இல்லைன்னா வைரஸ் ஆகவோ இல்லைன்னா பூகம்பமாகவோ ஏதாவது ஒரு வழியாக தான் நம்ம அதை நமக்கு காட்டுகிறது. ஸோ அதனால நாம் வந்து என்ன பண்ணணும் என்றால், ஓ இதெல்லாமே இயற்கையை நாசம் பண்றதுனால தான் இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு இருக்குன்னு சொல்லி எல்லோருமே அதாவது மரங்களை நாட்டணும், அதாவது நட்டணும், விலங்குகளை வந்து நம்ம கொல்லக்கூடாது, அதே மாதிரி கனிம ஜாதியும் நம்ம காப்பாற்றணும். எல்லோருமே இது ப்ராமிஸ் பண்ணிக்கணும். மனதுக்குள்ள எண்ணங்களுக்குள்ள எப்பவுமே இது இருக்கணும். இது இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இயற்கை சீற்றங்கள் என்றது நடக்கவே நடக்காது. இப்ப பாருங்க, ஏதாவது ஒரு வியாதி, இப்ப உடலுக்குள்ள நிறைய உறுப்புகள் இருக்கு, ஏதாவது ஒன்று ரெண்டு போயிருக்கும். ஆனா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அதை பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க. எவ்வளவோ இருக்கு, மிச்சதெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா ஐயோ ஏன் இந்த மாதிரி இருக்கு, இது இப்படி இருக்கே, இது இப்படி இருக்கே நினைச்சிட்டே இருப்பாங்க. இல்ல என்ன ஆகுறதுன்னா, உள்ள நம்ம உடலுக்குள்ள உடல் தேவதைகள் இருப்பாங்க, ஏஞ்சல்ஸ் என்று சொல்லுவாங்க. அது எப்பவுமே நமக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கிறதுனால தான் நாம ஹெல்த்தியா எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இதை பற்றியே நினைக்கிறதுனால அந்த உள்ள இருக்கிற தேவதைகளுக்கு என்ன ஆகும்னா, நம்ம எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் இவங்க வந்து நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணும்னா வேலை செய்யாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் என்றால், எவ்வளவோ உறுப்புகள் நல்லா இருக்கு, அதுக்கு நம்ம thanks சொல்லணும், அதை நம்ம நேசிக்கணும். எப்போ நம்ம அது செய்கிறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கிற உடல் தேவதைகள் வந்து நல்லா வேலை செய்வாங்க, நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். அதனால உடல் நல்லா இல்லைன்னா அதை நம்ம திட்டுக்கிறதோ அது வந்து வெறுப்பாக பார்க்கறதோ இல்லாமல் மற்ற உறுப்புகளை வந்து நம்ம எப்போ நேசிப்போமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாகும்.
அதே மாதிரி இன்னும் முக்கியமானது என்னவென்றால், அதாவது லிமிட்டெட் இன்டெலிஜென்ஸு, அதாவது நமக்கு ஒரு லிமிட்டடாக வரையறுக்கப்பட்ட அந்த அறிவுத்திறனை இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து அகற்றிடணும். ஏன்னா இப்போ பாருங்க, இது எடுத்துக்கோங்க, இது வந்து ஜீவாத்மா, இது வந்து ஆத்மா. ஓகேவா? ஸோ ஜீவாத்மா என்ன? நாம தான், இந்திரியங்களோட இருக்கிற நாம. ஆன்மா என்றது நமக்குள்ள இருக்கு. எப்போ நம்ம தியானம் செய்கிறோமோ இல்லைன்னா தூங்குறோமோ அப்போ என்ன ஆகும்? இது ஆட்டோமேட்டிக்காக டெட் ஆகிடும், இது தூங்கிடும். அப்போ இது வேலை செய்யும், ஆன்மா வேலை செய்யும். இது முழிச்சிட்டு இருக்கும்போது ஆன்மா வேலை செய்யாது. இது எப்போ தியானத்தில் இருக்குமோ இல்லைன்னா தூங்கிட்டு இருக்குமோ அப்போ இது வேலை செய்யும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் என்றால், இதுக்கு தான் நிறைய வேல்யூ இருக்குது, இதுக்கு அவ்வளவா இல்லை. நம்ம எந்த சங்கல்பம் பண்ணாலும் சின்ன சின்னது ஏதாவது நடக்குமே தவிர பெருசாக எதுவுமே நடக்காது. ஆனால் இங்கே நம்ம நினைச்சோம் என்றால் கண்டிப்பாக நடக்கும். அதாவது நம்ம என்ன பண்ணணும், நமக்கு இப்போ ஏதாவது ஒன்று வேணும் என்றால், ஃபார் எக்ஸாம்பிள், அதாவது என்ன வேணும் என்றாலும், ஒரு வீடு வேணும் என்றாலும், இல்லைன்னா உடல்நிலை யாருக்காவது ஏதாவது வியாதி இருந்தால் அது சரியாகணும் என்றாலும், வீட்டில் ஏதாவது மற்றவங்களோட சம்பந்த பாந்தவியம் சரியில்லை என்றாலும், எது வேணும் என்றாலும் அதை நாம் தியானத்தில் உட்கார்ந்து நினைச்சால் கண்டிப்பாக நடக்கும். அதாவது இப்போ வந்து ஒரு வீடு வேணும்னு நினச்சிக்கோங்களேன், அதாவது நம்ம இந்த உடலோட கேட்டால் அது கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு வேளை கிடைச்சான்னா அவன் அக உலகத்தோட அவன் கனெக்ட் ஆறதுனால தான் இது எல்லாமே கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ நம்ம அக உலகத்துக்கு சரணடையணும். ஃபர்ஸ்ட் சரணடையணும் என்றால் என்ன பண்ணணும்? அதாவது தியானத்தில் உட்கார்ந்துட்டு, அதாவது நைட்டு தூங்கும்போது தியானம் பண்ணணும், அதுக்கப்புறமா தூங்கணும், முழிப்பு வந்தப்புறம் திரும்பி ஏஞ்சி உட்காந்து தியானம் பண்ணணும், திரும்பி தூங்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நடுவில் நம்ம என்ன பண்ணணும்னா, உட்காந்துட்டு நமக்கு ஒரு வீடு தேவை என்று நினைக்கும் போது நம்ம வந்து நமக்கு எந்த விதமான வீடு வேணுமோ அந்த விதமான வீடு நம்ம நினைக்கணும். நினச்சிட்டு அதில் இருக்கிற மாதிரி, அதில் வாழ்கிற மாதிரி, அதில் சமையல் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி நம்ம நல்லா ஃபீல் பண்ணணும். நல்லா ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா முழிச்சிட்டு வெளியே வந்த உடனே நமக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும் இல்லையா, அதான் ஃபீல் பண்ணணும். எப்போ நம்ம ஃபீல் பண்ணுவோமோ, அதில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இது எல்லாமே தியானத்தில் மட்டும்தான், அதாவது இந்த ஆன்மாவால் தான் முடியும், இந்த உடலால் எதுவுமே முடியாது. ஸோ அதனால தான் நம்ம ஆன்மா ஆன்மா என்று எப்போவுமே நினச்சிட்டே இருக்கணும். தியானத்தில் என்ன நினைச்சாலும் அது நமக்கு நடக்கும். இன்னொன்று முக்கியமானது வந்து நம்மளுடைய பர்சனல் விஷயங்கள் மட்டும்தான் நாம் கேட்கணும். சின்ன சின்னது சின்ன சின்னது எல்லாமே நம்ம வந்து இதுக்கு நம்ம சக்தி வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கானது, ஒரு தீவிரமானது, அதை நினச்சிக்கிட்டு நம்ம பண்ணணும். பண்ணால் அது கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது வந்து நெக்ஸ்ட் என்ன என்றால், நம்மளுடைய வாஸ்தவத்துக்கு நாம தான் காரணம். அதாவது நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு நாம தான் காரணம், வேற யாராலையும் முடியாது. நாம தான் மாற்றிக்கணும். நாம் எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருப்போம், எப்பவுமே மற்றவங்களை சார்ந்தி தான் இருப்போம். இத்தனை யுகங்களா மற்றவங்களை சார்ந்து இருக்கிறோம், இல்லைன்னா அடிமைகளாக தான் இருக்கிறோம். ஆனால் எப்போ நாம் அக உலகத்தோட சார்ந்து இருப்போமோ அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அதாவது எனக்குள்ள நிறைய சக்தி இருக்கு, நான் ஆன்மா, நான் என்ன நினைச்சாலும் நடக்கும் என்று நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும். அடுத்தது என்னவென்றால், நமக்கு என்ன தேவையோ அது கிளாரிட்டியாக நம்ம இருக்கணும். அதாவது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. ஒரு சீனியர் மாஸ்டர் இருக்காங்க, அவங்க இறந்துட்டாங்க. ஸோ தியானத்தில் உட்காந்துட்டு இவங்க ஏன் இறந்துட்டாங்கன்னு என்று ஒருத்தர் பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்ன கிடைச்சிருச்சுன்னா, ஸோ ஒரு வாட்டி மீட்டிங்கில் பத்ரி சார் வந்து, நான் ஒரு 150 வருஷம் வாழ்கிறேன், என்னோட யார் வாழ்கிறாங்களோ அவங்க கை தூக்குங்கன்னா அந்த சீனியர் மாஸ்டர் கை தூக்குவாங்க, தூக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா குருமார்கள் வந்து நிறைய மாயை செய்வாங்க. இன்னொரு வாட்டி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்ரி சார் வந்து, வாழ்க்கை வந்து நம்ம இஷ்டம், நம்ம எப்போ வேணாலும் போகலாம், நமக்கு அந்த ஃப்ரீ will இருக்குது, நான் இப்போ உயிர் விடுறேன்னு நினச்சிட்டு இருக்கிறேன், என்னோட யார் வருவாங்கன்னா திரும்பி அந்த சீனியர் மாஸ்டர் கை தூக்குவாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, அதாவது ஃபஸ்ட்டு 150 வருஷம் வாழணும் என்றதுக்கும் கை தூக்கியிருக்காங்க, இப்போ உடனே உயிர் விடணும் என்றதுக்கும் கை தூக்கியிருக்காங்க. உடனே உயிர் விடணும் என்றதுக்கு நிறைய அந்த தாட்ஸ் வந்து நிறைய இருக்கும், அங்கே பலமான தாட்ஸ் இருக்கும். ஸோ அதனால அவங்க உயிர் விட்டிருக்காங்க. ஸோ அதனால் என்ன சொல்ல வராங்க என்றால், நமக்கு என்ன தேவையோ அது நம்ம கிளாரிட்டியாக ஒரு வாட்டி நினைக்கணும், அவ்வளவுதான். திருப்பி திருப்பி மாற்றக்கூடாது, மாற்றிட்டோம் என்றால் வேல்யூ இருக்காது. ஸோ இது நம்ம தெரியாமல் எத்தனையோ வாட்டி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்போம். எப்போ என்ன நமக்கு என்ன தேவையோ அதை மாற்றிக்கிட்டே இருப்போம். அப்படி இல்லை, ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம அதையே ஃபாலோ பண்ணணும். அப்போ அது கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் ஆகும். அதே மாதிரி நமக்கு என்ன தேவையோ அது வந்து நம்ம ஃபீலோட, நம்மளுடைய அந்த கிரியேட்டிவோட, அதாவது என்ன சொல்லுவாங்க, அது நம்ம அது வந்து நினைக்கணும். எவ்வளவு எவ்வளவு நினைக்க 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 அது மேனிஃபெஸ்ட் ஆகும். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை வந்து அது வந்து நமக்கு தண்டனை கிடையாது, ஒரு பயிற்சி என்றதை நம்ம எப்போவுமே தெரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் நம்ம வந்து கடவுளை தான் நினச்சிட்டு இருக்கிறோம். நமக்கு கடவுள் நிறைய கர்மாக்கள் கொடுத்திருக்காங்க, நாம் இந்த கர்மாக்கள் எல்லாமே நாம் இது வந்து சுமந்துட்டு வரோம் என்று நினைப்பாங்க. ஆனால் எல்லாமே நம்மளோட இஷ்டத்து மூலமாக தான் இதெல்லாமே நடக்குது. ஸோ மேலேருந்து வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கர்மாக்கள் நிறைய பிறவிகளாக சேர்த்து வச்சுட்டு வந்திருக்கிறோம் இல்லையா? ஒரு பிறவி எடுக்கும்போது அதுலேருந்து சில கர்மாக்கள் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 10 kg கர்மாக்கள் கொடுங்க, அந்த கடவுளை நம்ம கேட்குறோம், 10 kg கர்மாக்கள் கொடுங்க, நான் பூமிக்கு போய் இதெல்லாமே நான் அனுபவிச்சுட்டு இதில் பாடங்கள் கற்றுக்கிட்டு நான் வருவேன். அப்போ நமக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க அவங்க, இவ்வளவு உன்னால் முடியாது, கொஞ்சம் ஒரு 5 kgயோ 7 kgயோ எடுத்துக்கோன்னாலும் நாம் என்ன சொல்லுவோம், இல்லை நம்ம பூமியில் போய் எனக்கு நிறைய ப்ரமோஷன்ஸ் வேணும், நான் நிறைய சீக்கிரமாக நான் இதிலிருந்து வெளியே வரணும் என்று நினைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க.
எவ்வளவோ ஈஸியான சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, அது படிக்கலாம் இல்லையா? ஏன் சிஏ படிக்கிறாங்க, ஏன் ஐஏஎஸ் படிக்கிறாங்க, ஏன் சிவில்ஸ் எல்லாமே படிக்கிறாங்க? அதுக்கு கண்டிப்பாக பலன்கள் நல்லா இருக்கும் தெரிஞ்சதுனால தானே அந்த மாதிரி கஷ்டமான விஷயங்கள் எடுத்துக்கிறாங்க, கஷ்டமான படிப்பு எடுத்துக்கிறாங்க. அதை மாதிரி தான் நாமளே என்ன பண்ணுவோம், நிறைய ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் சொல்லி மேலேருந்து வரும்போது நாம் எடுத்துகிட்டு வரோம். அதனால் இப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது வந்து நாம தான் காரணம், வேற யாரும் இல்லை. ஸோ அதனால் கஷ்டங்கள் வந்துச்சுன்னா உடனே நம்ம வந்து மற்றவங்களை சொல்கிறதோ கடவுள் சொல்கிறதோ நிப்பாட்டிட்டு வந்துச்சுன்னா இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணும், இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் என்று நம்ம தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு, எப்போ ஓகே நான் புரிஞ்சுக்கிட்டேன், அப்போ அந்த மாதிரி செஞ்சேன், அதனால தான் இப்போ எனக்கு நடக்குது என்று நம்ம எப்போ நினைப்போமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த கர்மாக்கள் என்றது கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சுக்கிட்டு போகும். அதாவது இந்த லா ஆஃப் கர்மா என்றது யாராலையும் தப்பிக்க முடியாது. அது வந்து ஒரு தர்மம், அது வந்து ஒரு ரூலு, அது கண்டிப்பாக நடந்தே ஆகும். ஆனால் நம்மளுடைய தாட் பவர் மூலமாக, நம்மளுடைய தியானத்தின் மூலமாக நம்ம அந்த கர்மாக்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சுக்கிட்டு வரலாம். நாம் இப்போ எல்லோருமே அது ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நிறைய தியானத்துக்கு வந்தப்புறம் எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு நிறைய தெரிய வருது, அதெல்லாமே இதனால தான். அதே மாதிரி இன்னொன்று முக்கியமானது என்னவென்றால், ஸோ நம்ம வாழ்க்கையில் கடந்த காலத்தில் இருக்கிற அந்த தைரியத்தையும் சாகசத்தையும் நாம் நினைவுக்கு எடுத்துட்டு வரணும். ஏன்னா வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா உடனே பயப்படுறது, இல்லைன்னா சோர்ந்து போகிறது, இந்த மாதிரி ஆகிறது. ஆனால் இந்த பூமியில வாழ்க்கை எடுத்துட்டு வர்றது என்றது அவ்வளவு சுலபமானது கிடையாது. ஒரு தாய்க்குள்ள வருதுன்னு என்றால், ஒரு கரு உருவாகணும் என்றால் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அது ஏதாவது ஒன்று சக்சஸ் ஆயிடுச்சுன்னா தான் அந்த கருவே உண்டாகிறது. அவ்வளவு ஈஸியாக நம்ம வரல. அதுக்கப்புறமா 9 மாதம் அந்த கருக்குள்ளே இருந்து எவ்வளவோ நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கிறோம். இதுவும் ஒரு தைரியம், ஒரு சாகசம்தான். அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறமா வாழ்க்கையில நம்ம திரும்பி பார்த்தால், அதாவது பழைய பிறவைகள் என்றால் நிறைய பேருக்கு அது தெரியாது, அதனால் அதை பற்றி தேவையில்லை. நம்ம வாழ்க்கையில நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போயிட்டோம் என்றால் எவ்வளவோ விஷயங்கள் நம்ம கடந்து வந்திருக்கிறோம், எவ்வளவோ ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம், அது எல்லாமே தாண்டி வந்திருக்கிறோம். ஸோ இதெல்லாமே ஒரு தைரியம், ஒரு சாகசம்தான். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில நம்ம இதெல்லாமே அதாவது திருப்பி திருப்பி நம்ம இதெல்லாமே எடுத்துட்டு வந்ததுனால என்ன ஆகுறது என்றால், நம்மளுடைய வாழ்க்கை வந்து தைரியமாக நம்மளுடைய சாகசத்தாட நம்மளால முன்னுக்கு போக முடியும். இந்த மாதிரி எது வந்தாலும் அது உடனே நம்ம பாசிட்டிவ் தாட்டாக மாற்றிக்கிட்டோம் என்றால் வாழ்க்கை வந்து ரொம்ப சீராக, சிறப்பாக, ஆரோக்கியமாக இருக்கும். ஸ்ரீ சார் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக பாருங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் இதெல்லாம் நமக்கு முன்னாடி தெரியவே தெரியாது. இப்போ நினச்சி பார்த்தால் நம்ம நிஜமாக நம்ம ரொம்ப லக்கி தான். இந்த டைம்ல நம்ம பிறவி எடுத்ததும் ரொம்ப லக்கி தான். ஏன்னா பூமியும் அந்த நிலையில இருக்கு. பத்ரி சார்.